காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு ஊர்காவல் படையின் பணித்திறன் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். ஊர்காவல் படையினரின் பணித்திறன் தரத்தை மேம்படுத்தவும் தன்னலமற்ற சேவை உணர்வை வெளிக்கொணரவும் தமிழ்நாடு ஊர்காவல் படை சோழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற விளையாட்டுப் போட்டிகள் காஞ்சிபுரம் சரக பணித்திறன் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் உள்ள காவலர் தற்காலிக பயிற்சி மையத்தில் மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் காஞ்சிபுரம் சரக உதவி தளபதி ராஜா கலந்து கொண்டு தமிழ்நாடு ஊர்காவல் படை கொடியினை ஏற்றி வைத்து விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் காஞ்சிபுரம் சரகத்திற்கு உட்பட்ட காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த ஊர் மக்கள் பங்கேற்றனர். நூறு மீட்டர் ஓட்டம், ஐம்பது மீட்டர் ஓட்டம், கபடி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகள் இந்த போட்டியில் இடம்பெற்றன. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கே சண்முகம் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார்.